கூட்டு பிரார்த்தனை அது சரியாகணும் அப்படின்னு நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்றோம். அவங்க அந்த நாடு தப்பிக்கணும், அந்த மக்கள் தப்பிக்கணும், இப்படி ஜெபம் பண்றோம். இப்படி ஜெபம் பண்ணும் போது இந்த கூட்டு பிரார்த்தனை பல இடங்கள்ல நடந்திருக்கு. பைபிள்லையுமே எல்லாரும் சேர்ந்து கூடி வந்து ஜெபம் பண்ணினார்கள் அப்படின்னு இருக்கு. ஆனால் அந்த ஜெபம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னு கொஞ்சம் பார்க்கணும். யாரையுமே நம்ம குறை சொல்லலை. ஜெபம் பண்றவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கிரைட்டீரியா இருக்கு. அந்த கிரைட்டீரியாவுக்கு நான் வந்துட்டு ஜெபம் பண்ணாதான் என் ஜெபம் அவருக்கு கேட்கும். ஏன்னா வசனத்துல சங்கீதம் 65 என்ன சொல்லுது? ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்துல வருவார்கள். இவருக்கு பேரே ஜெபத்தை கேட்கிறவர். அப்ப என் ஜெபம் கேட்கல, நான் ஒன்று சொல்றேன் நடக்கல. நான் ஒரு படி மேலே போயே சொல்லுவேன், என்னுடைய ஜெபம் இருக்கு, அது தேவனுக்கு விருப்பம் இல்லாமையே இருக்கும். பட் நான் பண்ணேன்றதுனால கர்த்தர் அதுக்கு பதில் கொடுப்பாரு. அப்படி ஒரு சம்பவங்கள் பைபிள்ல இருக்கு நிறைய. இப்போ பனியும் மழையும் 3.5 வருஷம் பெய்யாது என்று கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யார் சொல்றா? எலியா சொல்றாரு.
எலியா சொல்றார்,
1 ராஜாக்கள் 17 சொல்றாரு. இது கர்த்தர் சொன்னதா எலியா சொன்னதா அப்படின்னு பார்த்தா
கர்த்தர் சொன்ன மாதிரி இருக்காது.
இருக்காது, எலியா சொன்னதுதான். சரி, இது எலியா சொன்னதுதான்றதுக்கு இன்னொரு உதாரணம் என்னன்னா, யாக்கோபு புஸ்தகத்துல சொல்லும் போது பனியும் மழையும் பெய்யாதபடிக்கு 3.5 வருஷம் அவன் கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
ஆமா.
கர்த்தர் சொல்லி இருந்தா அவன் ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது ப்ராஃபஸி. இங்க அந்த ப்ராஃபஸியை இவன் சொல்றான். இவன் சொன்ன உடனே எலியா என்ன பண்றாரு? அடுத்த 3.5 வருஷம் ஜெபம் பண்றாரு. போய் உட்காந்துட்டு, ஆண்டவரே நான் சொல்லிட்டேன் பனியும் மழையும் பெய்யாதுன்னு, நீங்க அதுக்கு என்ன செய்யணும்? செவி சாய்க்கணும். இப்ப கர்த்தர் பனியும் மழையும் பெய்யாத மடிக்கு ஒரு தேசத்தையே அடைச்சு வைக்கிறார், ஒரு தேசத்தையே அடைச்சு வைக்கிறாரு அப்படின்னு சொன்னா இந்த இவனுடைய பிரேயர் எப்படி இருக்கு பாருங்க. வசனம் சொல்லுது ஜெபம் பண்ணினான். அப்ப அந்த பிரேயர் வந்து அவ்வளவு பவர்ஃபுல். அப்ப ஜெபம் பண்ணக்கூடிய ஆளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு உடனே கிரியை செய்யறாருன்னா அந்த ஜெபம் பண்றவன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனா இருக்கணும். அவன் ஜெபம் பண்ணான்னா கர்த்தர் கேட்பாரு. அது அவருக்கு சித்தம் இல்லை, அவர் சொல்லல, ஆனா அவன் சொன்னான். அதுதான் நான் சொல்ல வரேன் வித்தியாசம். அப்ப ஜெபம் பண்ணக்கூடியவங்க நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம், நம்ம சொன்ன உடனே அது அது கர்த்தர் வந்து சொல்ல சொல்லாதா இருந்தாலும் நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனா இருந்தால் கர்த்தர் எனக்கு பதில் கொடுப்பார். இன்னைக்கு பதில் வரல, ஏன்னா நான் கர்த்தருக்கு முன்பாக நிக்கல. கர்த்தருக்கு முன்பாக நிக்கிறவனா இருந்தா தைரியமா நான் இந்த ஜெபத்தை செய்வேன்ல. அதுதான் இங்க மிஸ்டேக். அந்த ஜெபத்தை தான் நாம ஏறெடுக்கணும். இப்ப
ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு பேண்டமிக்கான சூழ்நிலைகள்ல கண்டிப்பா தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்கணுமா வேண்டாமான்ற கேள்வியே இல்லை, ஜெபிச்சுதான் ஆகணும்.
ஜெபிச்சா இது ஒருவேளை முற்பிதாக்கள் செய்ததுனால வந்த பேண்டமிக்கா இருந்தாலும் கூட, சில பேர் அப்படி சொல்லுவாங்க, இதை முன்னாடி செஞ்சதுனால வந்த அந்த விளைவை தள்ளி போட வைக்க நம்மளால முடியுங்கிற.
ஆனா அதுல முக்கியமான குறிப்பு வந்து இந்த வசனத்திலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
ஆமா, நாளாகமத்தில் வரும் அது.
நான் 2 நாளாகவும் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். ஸோ இதுல கீயான விஷயம் வந்து, நான் வந்து ஜெபிக்கிறேன், அழுது ஜெபிக்கிறேன், போராடி ஜெபிக்கிறேன், இத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறேன், இத்தனை நாள் ஜெபிக்கிறேன்றதை விட மெய்யான மனம் திரும்புதல் தேவனுக்கு முன்னாடி, அதாவது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனுக்கு முன்னாடி நிற்கிறவனாக, எலியாவை போல தேவனுக்கு முன்னாடி நிற்கிறவனாக, மெய்யாக என்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகிற ஒரு மனுஷனாக, என்னுடைய பாவங்களை விட்டு திரும்புகிற மனுஷனாக நின்று நான் ஜெபிக்கும் போது நிச்சயமாக நினிவே பட்டணத்துடைய அழிவு தள்ளி போடப்பட்டது போல நம்முடைய தேசமாக இருந்தாலும் எந்த தேசமாக இருந்தாலும் அந்த சேமத்தை கர்த்தர் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, 100% ஆண்டவர் செய்வார். நான் இப்போ ஒரு விஷயம் பைபிள்ல இருந்து சொல்றது என்னன்னா, கர்த்தரால அவருக்கு பிரியமானவன் ஜெபம் பண்ணும் போது அவரால் அதை தாண்டி போக முடியாது. அது யாக்கோபு ராம் முழுதும் அழுதாலும் சரி, மரியாள் கண்ணீர் விட்டாலும் சரி, யார் செஞ்சாலும் அவரால் அதை தாண்டி போகவே முடியாது. அவர் பதில் கொடுத்துட்டு தான் போவார். தேவனை அறிகிற அறிவினாய் தான். நாம போனோம், ஜெபம் பண்ணோம், வந்துட்டோம், செகண்ட் அலை வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜபத்தை கேட்கிறவர் தான் அவரு. நானும் பிரேயர் பண்ணிட்டேன், அப்ப நடுவுல என்ன நடக்குது? என் ஜபத்தினால என்ன பலன்? செய்யறேன்னா அவர் அசைக்கிறவனா இருக்கணும், அவர் என் ஜபத்தை தாண்டி போகக்கூடாதவரா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது கேட்கும். அந்த இடத்துக்கு தான் நம்ம எல்லாரும் வரணுங்கிற. நம்ம வந்து வெளியரங்கமா ஜபத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை விட அந்தரங்கத்துல கர்த்தரோடு கூட இருக்கிற உறவு கரெக்டா இருந்தா இந்த வெளியரங்கமான ஜபம் தேவையே படாதும்ப. நான் இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகா சொல்லுவாரு, 11ஆம் அதிகாரம் யோவான்ல, பிதாவே நீர் எப்பொழுதும் எனக்கு செவிசாய்க்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன், ஆனால் இங்கே உள்ளவர்கள் விசுவாசிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன்.
லாசருடைய கல்லறைக்கு முன்னாடி நின்று,
லாசருடைய கல்லறைக்கு முன்னாடி நிற்கும் போது இந்த கான்ஃபிடென்ட் தான் எனக்கு வேணும். நான் I am standing in front of the God. நான் ஜெபம் பண்ணா கர்த்தர் செய்வார். நான் இன்னைக்கு ப்ரேயரை பெர்ஃபார்மன்ஸாக மாத்துறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, இந்த பேண்டமிக் டைமில் லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆன ஆன்லைன்ஸில் ப்ரேயர் போயிட்டே இருக்கு. இந்த ஒரு ப்ரேயர் கூட அதை தடுத்து நிறுத்த மாட்டேங்குது. ஏன்
அதாவது வாதைய இந்த ஜெபம் தடுத்து நிறுத்தலன்றீங்க.
இமிடியட்டாக நிறுத்தணுங்கிற. இப்போ அடுத்த பேண்டமிக் வருதுங்கிறாங்க, இப்போ ஒன்றும் கெட்டு போல. நாம் எல்லாருமே கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவர்களாக இருந்தால் வாதை இந்த தேசத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு வராது. அப்படி வராத பட்சத்தில் இதுவே மிகப்பெரிய சாட்சியாய் மாறும்.
மிகப்பெரிய சாட்சியா மாறும். ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள வரல?
அப்ப இங்க ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்க, மெய்யாக மனம் திரும்பி ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்கன்ற ஒரு
இந்த நம்பிக்கை வந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா ரிவைவல் தானாவே வரும். இதுக்கு பேர் தான் ரிவைவல்.
ரொம்ப அருமையான ஒரு விளக்கம் என்ன. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணும். அதுவும் முக்கியமா நம்ம தாழ்த்தி தேவ சமூகத்துல நம்முடைய குறைகள், குற்றங்கள், பாவங்களை வந்து அறிக்கையிட்டு மெய்யான மனம் திரும்புதலோடு எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் ஜெபிக்கும் போது அதுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கர்த்தர் சித்தமான தாவீதுடைய நாட்கள் அப்படியே வாதை நிறுத்தப்பட்டது போல அப்படிப்பட்ட அற்புதங்கள் கூட நடக்கலாம். அப்படி அற்புதங்கள் நடக்கும்போது அதுவே உலக அளவுல ஒரு பெரிய சாட்சியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.